தனக்கு முன்னால் மண்டியிட்ட சஹாபிகளுக்கு அந்த கற்றுக் கொடுத்தார்கள். இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பக்கத்து வீட்டுல ஒரு யூதர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நேரா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு வந்தாங்க. அபூ ஹுரைராவுடைய வீட்டை கதவு தட்டுனாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியே வந்தாங்க. வந்த உடனே பக்கத்து வீட்டில் வாழக்கூடிய அந்த யூதர், நான் இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கிறேன், ஒரு பிரச்சனையில இருக்கிறேன், நீங்க தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனையின் அந்த உணர்வுகளை, ஃபீலிங்கை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல வெளிப்படுத்தினாங்க. ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து அந்த உணர்வுகளையும் ஃபீலிங்களையும் கண்டுக்கல. அவர்கள் என்ன காரியத்திற்காக உதவி கேட்டாரோ அதையும் நிறைவேற்றி கொடுக்கல. ஒரு நாள் முடிஞ்சிச்சு. இப்படி ஒரு ஆள் வந்து நம்மள்ட்ட சொன்னார, அவருடைய வாழ்க்கையின் கஷ்டத்தை சொன்னார, ஃபீலிங்கை சொன்னார, உணர்ச்சியை சொன்னார, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சிந்திக்கவும் இல்லை. மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைராவை கூப்பிட விட்டாங்க. கூப்பிட விட்டு சொன்னாங்க, யா அபா ஹுரைரா, என்ன காரியம் நீங்க செஞ்சிட்டீங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் நோவினப்படுத்திட்டீங்களே என்று அபூ ஹுரைரா கூப்பிட்டு ரசூல் சொன்னாங்க. அபூ ஹுரைரா பதறி போயிட்டார். ஒமாதாக்க யா ரசூலல்லாஹ், அப்படி வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வை நோவினப்படுத்தக்கூடிய எந்த காரியத்தையும் நான் செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே, ரசூலை நோவினப்படுத்தக்கூடிய அளவுக்கு எந்த காரியத்தையும் செஞ்சதாக எனக்கு ஞாபகம் இல்லையே, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க நாயகமே அப்படின்னு அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா கூப்பிட்டு சொன்னாங்க, அபூ ஹுரைரா, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ஒரு 2 நாளைக்கு முன்னால் உங்கள் பக்கத்து வீட்டில் வாழக்கூடிய யூதர் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை, அந்த ஃபீலிங்கை அவர்கள் அந்த அவருடைய உணர்ச்சியை உங்களிடத்தில் வெளிப்படுத்திய போது நீங்க அதை காது தாழ்த்தி கேட்கல, அதை அலட்சியப்படுத்தினீங்க, அது விஷயத்துல தனி கவனம் எதுவும் செலுத்தல, அதை கண்டுக்கிடாம விட்டுட்டீங்களே, அந்த காரியம்தான் அல்லாஹுவையும் ரசூலையும் நோவினைப்படுத்தி விட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.